அது மட்டுமா, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஒருத்தர் டிராவல் பண்ணணும்னா அந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு தனி விமானம் இருக்குல்ல, இவர் மட்டும் போகிறதுக்கு ஏகப்பட்ட செலவாகும். அது விடுங்க, இவங்கள்ட்ட ஏகப்பட்ட பணம், கருப்பு பணமா என்ன என்ன கண்ணாமண்ணான்னு கிடக்கு பணம். அந்த போகிறதுக்கு இன்னொரு நாட்டில் அனுமதி வாங்கி தர்றது மத்திய அரசின் வேலை, இந்த பாஜக கவர்மெண்ட். அது விஜய்க்கு ஏற்பாடு பண்ணி தருது அவ்வளோ ஃப்ரீயாக. என்ன கண்டிஷன், என்ன டேர்ம்ஸ், இவருக்கு என்ன, பாஜகவை பகைத்து கொண்ட ஒருவருக்கு இவ்வளோ வசதி இவ்வளோ குறுகிய காலத்தில் கிடைக்குமா? கீர்த்தி சுரேஷ் கல்யாணமாக இருக்கட்டும், மலேசியாவுடைய ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், தனி விமானத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பெர்மிட், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் சைன் விஜய் போறாருன்னா. அப்போ தனக்கு எதிரானவர் என்றால் இவ்வளோ விஷயம் ஒரு தனி மனிதருக்கு, ஒரு முதலமைச்சர் கிடையாது, அவர் பிரதமர் கிடையாது, துணை முதலமைச்சர் கிடையாது, அமைச்சர் கிடையாது, மிகப்பெரிய தொழிலதிபர் கிடையாது, இன்னொரு நாட்டுக்கு போய் வியாபாரம் செய்யறது கிடையாது, நம்ம நாட்டுக்கு போய் முதலீடு வர்த்தகத்தை ஈர்ப்பது கிடையாது. இப்படி எந்த இதுவும் இல்லாமல் சும்மா தன்னுடைய சுயப்பட்ட சினிமா லாபத்துக்கு போற ஒருத்தருக்கு தனி விமானம் அமைத்து தருவதற்கான எல்லா அனுமதிகளையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிஜேபி தருது. அப்போ ஒய் பிளஸ் தனி விமானம் எதுலேயுமே பிரச்சனை பண்ணாத இந்த பாஜக இவருடைய ஜனநாயகன்கிற ஒண்ணுமே இல்லாத ஒரு மசாலா படத்தை எதிர்த்து பயப்படுதா? ஐயோ விஜயின் ஜனநாயகன் வந்துட்டா பாஜகவேன்னா கிடையவே கிடையாது. இவரை பாஜக எதிர்ப்பாளர்னு மணிந்து பாஜகவே உருவாக்குது. பாருங்க, அவர் பாஜக. ஏன்னா அப்போதான் திமுகவை ஆதரிக்கிற முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு பாஜக எதிர்ப்பு மனநிலையை கேப்சர் பண்ண முடியுங்கிறதுக்காக நடக்கிற நாடகம் தான்.